ஸ்ருதி ஸ்மிருதி புராணனம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாத சங்கரம் லோக சங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி குரு மகா பெரியவ அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார் குரு சுக்கிரன் டிவில. தொடர்ந்து நம்முடைய செல்ல எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியையும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய அக்டோபர் மாசம் 12ஆம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றத்தை கொடுக்க போறாரு சுக்கிர பகவான். இதனால் வரைக்கும் சுக்கிர பகவான் நீசமா இருந்தார். இப்ப நீசத்தை விட்டு அவர் நல்லா பலமா இருக்கிறார். ஆட்சி பலத்துல கால புருஷனுக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம். இதுல என்ன ஸ்பெஷலான ஒரு 3 யோகம் இருக்குது. சூரிய புத ஆதித்ய யோகம், அதாவது புதன் உச்சமான புதனோட சேர்ந்து சூரியன் பலமா இருக்கிறார். இந்த யோகமும் உங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போகுது? சுக்கிரபகவான் ஆட்சி பெற்ற சுக்கிரபகவான் என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? அடுத்து சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவானா இருக்கார், வக்ரமா இருக்கார், அவர் என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாக ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் யார் ஜாதகத்துல சுக்கிரன் பலமா இருக்கோ அப்ப பாருங்க டக்குன்னு ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, சுக்கிரன் ஏதாச்சும் யோகத்தை கொடுப்பாருன்னா. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை எல்லாமே காட்டக்கூடிய இடம் சுக்கிர பகவான் தான். இப்ப இந்த சுக்கிர பயிற்சி எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறார் அக்டோபர் மாசம் 12ஆம் தேதிக்குள்ள. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி கால புருஷனுடைய 5வது ராசி தான் இந்த சிம்ம ராசி. எதுலையுமே குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி சிம்ம ராசி சொல்றாங்க. குடும்பத்தை பத்தி, ஃபேமிலி பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க சிம்ம ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லைங்க, எதுலையுமே தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் சிம்ம ராசிக்காரங்க. எதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு தைரிய குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா இங்க சூரிய பகவான் ஆட்சி பலமா வராரு. இவருடைய அமைப்புல சூரியன் தான் இவருக்கு அதிபதியா வர்றதுனால எதுலையுமே ஒரு தன்மானம், தைரிய குணம் எல்லாமே சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டர் யாருன்னா சிம்ம ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய அந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தா ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நீங்க சிம்ம ராசியா இருக்கலாம், ஆனா லக்னங்கள் வந்து ஒருத்தருக்கு மாறி மாறி வரும். எல்லாம் ஒரே லக்னத்துல பிறக்க முடியாது. உங்களுடைய இது எல்லாமே ஒரு பொது பலனா பாருங்க.
ஒவ்வொருத்தர் லக்ன அடிப்படையில உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனாம் பாவத்துல இருக்காருன்னு பாருங்க. ஏன்னா சுக்கிர பெயர்ச்சி பத்தி நம்ம பேசணும்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு எத்தனாம் பாவத்துல இருக்காரு, நல்ல வரா கெட்ட வரா சொல்லி பார்த்துக்கிட்டு பலனுக்கு ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது, எல்லாத்துக்கும் ஆசை இருக்கும். திடீர்னு பாருங்க, ஒரு மனிதனுக்கு யோகா வருதுன்னா அவங்க ஜாதகம் எடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியே வரும். அப்பதான் ஜாதக நோட்டை எடுத்து பார்ப்பார். அப்ப அந்த சுக்கிர கிரகங்கிறது வந்த உடனே யோகத்தை கொடுத்துட்டு போயிடுவாரு. ஒரு வருஷ பலனை ஒரு மாசத்துல கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம்னா சுக்கிர பகவான் மட்டும்தான். ஏன்னா இவர் சுகபோகத்துக்குள்ள அதிபதி. இவர் பேர் என்ன சொல்லுவாங்க? சுகபோகத்துக்குள்ள அதிபதிப்பாங்க இந்த சுக்கிர பகவான். ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். இவர் இருந்தாதான் எல்லாமே இருக்குமே. மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம். அடுத்து பாத்தீங்கன்னா களத்திர சுகத்துக்குள்ள அதிபதி, அழகான பொருட்கள்லாம் இருக்கலாம், அதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா அந்த சுக்கிர பகவான். இதுக்கெல்லாம் அதிபதி சுக்கிர பகவான் வராது. அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சி நம்ம பார்க்க போறோம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க? உங்க ராசியிலிருந்து இரண்டாம் பாவத்துல சூரியன், புதன், கேது ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. இதுல புத ஆதித்ய யோகம் சூப்பரா இருக்கு. ரெண்டாம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி இரண்டாம் பாவத்துல பலமா உட்காந்துருக்காரு. அடுத்து மூணாம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல உட்காந்துருக்காரு. ஏழாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது கும்ப ராசியில. எட்டாம் இடத்துல ராகு பகவான் மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு ரிஷபத்துல. அடுத்து 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இதுல பொதுவா பாருங்க, இதுல 2 யோகம் இருக்கு சிம்ம ராசியை பொறுத்தவரை. உங்க ராசி அதிபதியே உச்சமான புதனோட சேர்ந்து சூரிய பகவான் இருக்கார். புத ஆதித்ய யோகம் பயங்கரமான ஒரு யோகத்து இருக்குது. அடுத்து சுக்கிர பகவான் எதுக்கெல்லாம் அதிபதினு பாத்தீங்கன்னா 3க்கும் 10க்கும் உடையவர். அதாவது உங்களுடைய முயற்சிக்கும் உங்களுடைய சகோதர உறவுக்கும் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட கிரகத்துக்கும் படிப்பு கல்விக்கு சம்பந்தப்பட்ட கிரகத்துக்கும் தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட கிரகத்துக்கும் எழுத்துக்கணி சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்குமே அதிபதி யாருன்னா அந்த புதன் பகவான் நல்லா இருக்கணும். அதாவது இந்த சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். ஏன்னா புதன் எழுத்துக்கு காரகர் புதன். ஆனா அந்த மூணாம் பாவத்துக்குள்ள அதிபதி யாருன்னா அந்த சுக்கிர பகவான். அடுத்து பார்த்தோம்னா 10க்கு தொழில காட்டக்கூடிய கிரகம் உங்களுக்கு யாருன்னா சுக்கிர பகவான் தான் சொல்லணும். கோச்சாரத்துல தொழில் நல்லா இருக்கணுமா, சுக்கிர பகவான் ஜாதகத்துல நல்லா இருந்தாதான் தொழில் நல்லா இருக்கும். மாமனார் மாமியார் உறவு, பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் வர்றாரு. அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் தான் ஆட்சி பலத்துல உட்காந்துருக்காரு. நல்லா பாத்துக்கணும். இவர் ஆட்சி பலம் ரெண்டாம் இடத்துல உச்சமான புதனோட சேர்ந்து சூரியன், இது 2 யோகம் உங்களுக்கு எப்படி கொண்டு போகுது மட்டும் பாருங்க. அடுத்து சனி பகவான் ஆட்சி பலம். இந்த 3 கிரகம் உங்களுடைய ஜாதகத்துல நல்லா இருந்துட்டால் எல்லாமே யோகம்தான். என்ன, எல்லாமே யோகம்தான். எதை தொட்டாலும் யோகம் வரும். சுக்கிர பெயர்ச்சி என்னை பொறுத்தவரை அக்டோபர் 12க்குள்ள முடிய நடக்குது. அக்டோபர் 12க்குள்ள எல்லா விஷயமும் நடக்கும்.
என்னங்க எப்படி சொல்றீங்க, அக்டோபர் 12 எல்லா விஷயமும் நடக்குமா, நாங்களே வெந்து நொந்து போயிருக்கிறோம் அப்படிம்பீங்க. இருப்பீங்க, இல்லைன்னு நான் சொல்லவே கிடையாது. ஏன்னா என்னை பொறுத்தவரை யாருக்கெல்லாம் ஜாதகத்துல தசா புத்தி சரியில்லாத நபர்கள் யாரெல்லாம் இருக்காங்க அவங்கள ரொம்ப நொந்துட்டாங்க. ஏன்னா சிம்ம ராசிக்காரங்க எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க, அதனால சொல்றேன். ஏன்னா அந்த கண்டக சனி நிறைய தடையை கொடுத்து போச்சு. கண்டக சனி சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது, நிறைய தடை, நிறைய பிரச்சனையை கொடுத்துருச்சு. 6ஆம் இடம் 7ஆம் இடம் கெட்டு போச்சா? ஆறுனா என்னங்க, நோயா, எதிரியா, பகையா, கடனா? ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்துச்சான்னு கேட்டு பாருங்க சிம்மராசிக்காரங்க. ஏதாச்சும் ஒண்ணு ஆமாம் பாரு, எனக்கு நோய் வந்துச்சு, கடை வந்துச்சு, எதிரி வந்துச்சு, பகை வந்துச்சு, மாமன் ஊரோட பிரச்சனை வந்துச்சு, ஏதாச்சும் ஒரு விஷயத்த அவர் சொல்லுவார். அடுத்து கேளுங்களேன், திருமணம் நடந்துச்சா நடக்கலங்கிறீங்களே, திருமணம் பேசி எல்லாம் கிட்ட போவோம், எனக்கு திருமணம் நடக்கல, எல்லாமே தட்டி தட்டி போகுது அப்படிம்பாரு. எனக்கு நல்லா நண்பர்கள் நல்லா பழகுனாங்க, திடீர்னு நான் பழகுற நண்பர்கள் என்னை விட்டு விலகி போயிட்டாங்க அப்படிம்பாரு. கூட்டு தொழில் நல்லா இருந்துச்சு சரியா இல்லைம்பாரு. பொதுமக்கள் ஒரு கெட்ட பேர் வந்துச்சும்பாரு. எனக்கு வேலை சரியா அமையல, எனக்கு நினைச்ச வேலை சரியா அமையல, இல்லை வேலையில சம்மந்தம் இல்லாம என்னை நிப்பாட்டிட்டாங்க, என்னதான் காரணம் தெரியல, நல்லா வேலை பார்த்து என்னை சம்மந்தம் இல்லாம கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படிம்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைகளுக்கு மருத்துவ செலவா வருது, என்னுடைய குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு வருது, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல எனக்கு ஏதோ இடம் வாங்கினேன் பூமி வாங்கினேன், இதுல எனக்கு பிரச்சனையா கொடுக்குறாங்க, என்னன்னே தெரியல அப்படிம்பாங்க. தந்தையோட உடல், தாயுடைய உடல், ஒரு ஒரு மனக்குழப்பம், இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தவங்க யாருன்னா கண்டிப்பா சிம்மராசிக்காரங்க. இவ்வளவு விஷயம். அதே மாதிரி படிப்பு கல்வி எடுத்து பாருங்களேன், சனியுடைய பார்வை அப்படியே பட்டா பந்தமா இருக்கும். இவங்க ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருப்பாங்க, ஆனா பெருசா இன்க்ரீஸ் ஆகல. எனக்கு என்னன்னு தெரியல, என் பையனுக்கு நல்லா படிச்ச பையன் திடீர்னு படிக்கல, என்னன்னு தெரியலையே அப்படிம்பாங்க. எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, திடீர்னு என் பையனுக்கு அப்படியே ஸ்டாப் ஆகுது அப்படிம்பாங்க. ஏதாச்சும் ஒரு வழக்கு நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், என்னன்னே தெரியல, எது சம்மந்தம் இல்லாத வழக்குன்னா நான் போட்டேன், ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறேன், இது மாதிரி நிறைய ஒரு பிரச்சனையை அடி அடியா வச்சுக்கிட்டே இருப்பாங்க சிம்ம ராசிக்காரங்க. இனிமே சிம்மத்துக்கு எல்லாமே சிங்கமான பாதை தான் நான் சொல்லுவேன். சிங்கமான பாதை, எல்லாமே சிங்கமான பாதை. வெற்றில சுக்கிரன், வருமானத்துல புதன், உச்சம், ஆட்சி உச்சம் பாருங்க, சுக்கிரன் ஆட்சி, புதன் உச்சம். பொருளாதார வளர்ச்சி என்னை பொறுத்தவரையும் இந்த சுக்கிர பெயர்ச்சி அக்டோபர் 12க்குள்ள உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு பொருளாதாரத்தை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவார். நினைச்சு பார்க்காத அளவுக்கு வருமானங்கள் சூப்பரா இருக்கும். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார். வருமானம் நல்லா இருக்கும், சேமிப்பு அழகா இருக்கும், அற்புதமா இருக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். சுக்கிர பயிற்சி கொடுத்துதான் ஆகும், இதுல மாத்த முடியாது. எந்த காரியம் எடுத்தாலும் சரி எல்லாமே வெற்றி தான். மெயினா பாருங்க, இப்ப நான் இடம் வாங்கணும், அவங்க மைண்ட் சிந்தனை போகும், ஏதாச்சும் இடமோ பூமி ஏதாச்சும் ஒரு பேச்சுவார்த்தை வரும்.
இடம் வாங்குற யோகம், ஏதாச்சும் நம்ம சேமிக்கணும் குடும்பத்துக்காக, நம்முடைய ஃபேமிலிக்காக ஏதாச்சும் நம்ம பண்ணணும் அப்படிங்கிற மைண்டு சிந்தனை ஓடும். இது எல்லாமே இந்த அக்டோபர் 12க்குள்ள வாய்ப்புகள் நிறைய இருக்குது. லாபஸ்தானாதிபதி உச்சங்க, அதனால சொல்றேன். அப்ப மூத்த சகோதர உறவுகள், வருமானங்கள், லாபங்கள், பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவங்கள், இது எல்லாமே இவரை தேடி வரும். சிம்ம ராசிக்கு இவர் தேடி போக வேணாம். ஒரு 10 பேருக்கு தலைவராகக்கூடிய பட்டம் பதவியோட இப்போ வரலாம் சிம்ம ராசிக்கு. இதெல்லாம் நம்ம தைரியமா சொல்லலாம், இதெல்லாம் நடக்கும். இந்த அக்டோபர் 12க்குள்ள இந்த விஷயம் நான் சொன்ன விஷயம் பாருங்க. உங்களை மதிப்பாங்க, எல்லாருமே மதிப்பாங்க. உங்களை யாரெல்லாம் தூக்கி எறிஞ்சாங்களோ அவங்க முன்னாடி நீங்க வாழ்ந்து காட்ட போறீங்க. சிம்மம் இந்த அளவுக்கு உங்களுக்கு பலனை கொடுக்க போறாரு. சரி, சுக்கிரபகவான் என்ன பண்ணுவாரு? இப்ப பண்ணணும் தொழில, இப்ப பண்ணணும் தொழில. கண்ட சனிதான் தொழில. இப்ப நல்லா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு தொழிலை சூப்பரா ஆரம்பிங்க, சூப்பரா இருக்கும். ஏன் நல்லா இருக்கும்? பஞ்சாமதி அஞ்சாம் வீட்டு அதிபதி பாருங்க, உங்களுக்கு 10ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. குரு 10ல இருக்காரு. வீடு கொடுத்தவர் நல்லா சுக்கிரன் ஆட்சி பதல வெற்றியில உட்காந்துருக்காரு. இப்ப தொழிலை பண்ணலாமா வேண்டாமா? பண்ணணும். பண்ணா நல்லா லாபத்தை கொடுப்பாரு. இது பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். ஜாதகத்துல சனி பகவான் மட்டும் நல்லா இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு வேலையை மட்டும் ஸ்டார்ட் பண்ணுங்க. நிறைய பேர் வேலை பறி போச்சு தெரியுமா? நிறைய பேருக்கு பறி போயிருச்சு. சிம்மராசியை பொறுத்தவரை வெந்து நொந்துட்டாங்க. இப்ப கிடைக்கும் பாருங்க வேலை, நல்ல வேலையா, சூப்பர் வேலையா கிடைக்கும். ஏன் வேலை கிடைக்கும்? என்ன காரணம், என்ன ரீசன்? நல்லா பாருங்க. சனி பகவான் இது நாள் வரைக்கும் நல்லா இருந்தாரு, இப்ப வக்ரமா இருக்காரு. அதனால அந்த வக்ரமானது நல்ல அனுகூலத்தை கண்டிப்பா கொடுத்துரும். அது மட்டும் இல்லாம 2ஆம் இடத்துல இருந்து அவரு ராக பாக்குறாரு. ஏழாம் பார்வையாக புதனும் சூரியனும் எல்லாமே பாக்குறாங்க. ஏன்னா சனி போகக்கூடிய நட்சத்திரமே சதய நட்சத்திரம், ராகுடைய கால்கள் போறாரு. அந்த கிரகத்தை பாக்குறதுனால வேலையை ஆக்டிவேஷன் பண்ணி விட்டுருவாரு. இப்ப வெளிநாடு வேலை பாக்குறீங்க, வெளியூர்ல வேலை பாக்குறீங்க, எனக்கு கிடைக்கலாம், இப்ப கிடைக்கும். ஒரு ப்ரொமோஷனோ இல்ல தனியார் நிறுவனத்தை ப்ரொமோஷனோ நல்ல அனுகூலமோ இதை கண்டிப்பா வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுப்பாரு. இங்கேயே வேலை பார்க்கணும் அனுகூலமா இருக்கும். இப்ப எழுதுங்க அரசாங்க வேலையை. உங்களுடைய லக்கணத்தோட சூரியன் இருந்து இப்ப அரசாங்க வேலைக்கு நம்ம எதெல்லாம் ட்ரை பண்ணாலும் சரி, கண்டிப்பா அரசாங்க வேலை இப்ப மூவ் பண்ணா கண்டிப்பா நல்ல ஒரு ரிசல்ட் வர்றதுக்கு அதிகமா என்னை பொறுத்தவரை வாய்ப்புகள் இருக்கு. இதை விட்டுறக்கூடாது. என்னை பொறுத்தவரை சிம்மராசியை விடாம அரசாங்க மாணவ மாணவி எல்லாருமே எழுதுங்க, நல்ல ஒரு அனுகூலம். இந்த அக்டோபர் மாசம் 12க்குள்ள உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது, பார்த்துக்குங்க. இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. ஏன்னா வெற்றியில சுக்கிரன், 10ல குரு, சூப்பர். நல்ல ஒரு மாற்றத்தை கூட அந்த குரு சூரியனை பார்க்கிறாரு, அதனாலதான் எழுத சொல்றேன். சூரியனையும் புதனையும் பார்க்கிறார் ஐந்தாம் பார்வையாக குரு பகவான். குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்களே, அதனால அனுகூலமா வரும். இப்ப திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே ஆகும். இனிமே திருமணத்தை பத்தி கவலைப்பட வேணாம். இனிமே கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா அந்த பிரச்சனை குறைஞ்சிக்கிட்டே வரும்.
அதே மாதிரி வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, இது எல்லாமே கட்டக்கூடிய யோகம் நிறைய பேருக்கு வரையும். ஏன் வீடு கட்டுவீங்க? வீட்டுக்குள்ள கிரகம் 11ல போயிருக்கு, அதனால வீடு கட்டுவீங்கன்னு நான் சொல்றேன், வேற ஒண்ணுமே கிடையாது. நாலாம் வீட்டதிபதி செவ்வாய் பகவான் புதனுடைய வீட்டுல, அதுவும் புனர்பூச நட்சத்திரத்துல குருவுடைய சாரத்துல பலக போறாரு. அப்ப வீடு கட்டக்கூடிய யோகம் வருது. வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் வருது. உடம்பு சார்ந்த பிரச்சனை பெருசா இருக்காது. சொத்துல வழக்கு பிரச்சனை, எது சொத்துல வழக்கா இல்ல கணவன் மனைவிக்குள்ள கோர்ட்டு கேஸ் வழக்கா, ஏதோ ஒரு வழக்குல மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அந்த வழக்கு தீர்ப்பு கிடைக்கணும், இப்ப கிடைக்கும். ஏன்னா புதன் உச்சமான புதனோட சூரியன் இருக்கனால அது அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசாங்க அரசியல் ஃபீல்டு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி லாட்ரி யோகம் கிடைக்குமா கிடைக்காதா? இப்ப மூவ் பண்ணுங்க. வெளிநாட்டு வெளியூர்ல உள்ளவங்க லாட்ரி யோகத்தை கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கரெக்டா மூவ் பண்ணீங்கன்னா லாட்ரி யோகங்கள் இருக்குது. புதன் உச்சத்துல, அதனால லாட்ரி யோகம் இருக்குது. 2ல சூரியன் சூப்பரா இருக்குது. வருமானத்துல சூரியன் உட்கார்ந்துருக்காரு உங்களுடைய ராசி அதிபதி. அதனாலதான் அந்த யோகத்தை சொல்றேன். இங்க உள்ளவங்க சரி, வெளிநாட்டுல உள்ளவங்க சரி, அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, லாபங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஐ ஃபீல்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், இது எல்லாமே லாபங்கள் முன்னேற்றம் வரும். நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே நல்ல ஒரு வெற்றிகளை பார்க்கக்கூடிய நேரம் வருது. வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் சிம்மராசியை பொறுத்த நல்ல ஒரு மாற்றங்கள் வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இப்ப இதுல நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரம் தான். இதுலயுமே தனிமையான குணம் இருக்கும், தன்மானத்தோட இருப்பாங்க. தனிக்காட்டு ராஜான்னு சொல்லுவாங்கல்ல, தன்மானம், தைரிய குணம், இது எல்லாமே இந்த மக நட்சத்திரம் பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. இனிமே பாருங்க, எல்லாமே சூப்பரா இருக்கும். குடும்பம், வருமானம், இன்கம் எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல சுபகாரியங்கள், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனங்கள், இது வாங்கக்கூடிய யோகங்கள் எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த மகநட்சத்திர பிறந்தவங்களுக்கு நல்ல டைம் அமைச்சு கொடுக்குறாரு. பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே கிடைக்கக்கூடிய யோகத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில லாபத்தை கொடுக்குறாரு, உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு, ப்ரொமோஷனை கொடுக்குறாரு. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது. என்னை பொறுத்தவரை இனிமேல் இந்த மகனத்துல பிறந்தவங்களுக்கு டைமிங் நல்லா இருக்குது. நான் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க வாழ்க்கையில, ரொம்ப தடையில பட்டாங்க. இனிமேல் நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பூரணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமானவங்க, ரொம்ப டீசெண்டானவங்க, எதுலையுமே ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம் எல்லாமே இவங்க இருக்கும். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலி பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. இனிமே எல்லா முயற்சியும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குறாரு. குடும்பத்துல ஏழை, உத்தியோகம், உயர் பதவி, ப்ரமோஷன், வேலை இது சார்ந்த விஷயம், இது எல்லாமே அனுகூலமா வருது. வெளிநாடு, வெளியூர் யோகம், படிப்பு, கல்வி சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இனிமே எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா மாறும். கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், உத்தியோகத்துல உயர் பதவி சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயம் எல்லாமே நல்ல மாற்றம். தொழில ஒரு அனுகூலங்கள், share marketing, commission agency, ITI field, இது எல்லாமே சூப்பரா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரத்துல பிறந்தவங்க இதுலையுமே தைரியமான குணம் இருக்கும், தன்மானத்தோட இருப்பாங்க. இதுலையுமே கௌரவ அந்தஸ்தை விரும்பக்கூடிய நபர்கள், இவங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா வரும். ஏன்னா அவங்களுக்கு சூரிய பகவான் இரண்டாம் பாதத்துல வருமானத்துல உட்காந்துருக்காரு. குடும்பத்தை பத்தி, வருமானத்தை பத்தி, இன்கம் சார்ந்த விஷயம், இந்த புரட்டாசி அதாவது இந்த நான் வரக்கூடிய காலகட்டம் அக்டோபர் மாசம் 12ஆம் தேதிக்குள்ள பாருங்க, வருமானங்கள் பெருக்கி கொடுப்பார், லாபத்தை அழகா கொடுப்பாரு. இந்த டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை எல்லாமே அனுகூலமா வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தொழில் பண்ணக்கூடிய யோகங்கள் எல்லாமே சூப்பரா இருக்கு. உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் சார்ந்த விஷயம், அரசாங்கம் மூலம் அனுகூலம், அரசு மூலம் நிறைய வெற்றிகள், இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்காரு. எந்த காரியம் எடுத்தாலுமே உத்திர நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு இனிமே வெற்றியா வரும். அதாவது உங்களுடைய ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்கிறார். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி சிம்ம ராசியை மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு பயிற்சியாக அமைகிறது.